நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால்.
வணக்கம் நண்பர்களே. தற்பொழுது புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்களை விமர்சனம் செய்து அரசியல் ஆதாயம் தேட நினைக்கின்ற சிலரை நாம் காண்கின்றோம். யார் இவர்கள்? இவர்களுக்கும் எம்ஜிஆருக்கும் என்ன அந்த அளவிற்கான ஒரு வெறுப்பு? இவர்கள் அனைவரும் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்களால் அரசியல் ஆதாயம், பொருள் ஆதாயம் எல்லாவற்றிலும் ஆதாயம் பெற்ற நபர்களாகத்தான் இருக்கிறார்கள். அவர்கள் இல்லாவிட்டாலும் அவர்கள் சார்ந்த கட்சி, அந்த கட்சியின் தலைவர்கள் என அனைவருமே எம்ஜிஆரால் அரசியல் லாபம் அடைந்தவர்கள்தான். இப்போது இருக்கிற தலைமுறைக்கு எல்லாமே வாட்ஸ்அப் ஃபார்வர்ட் மெசேஜ்கள் மட்டும்தான். யார் இந்த எம்ஜிஆர்? அவர் எப்படிப்பட்டவர்? அவர் ஒரு வழக்கறிஞரும் நீதிபதியுமாக இருந்து அந்த பதவியை துறந்துவிட்டு பள்ளி ஆசிரியராக இருந்த மருதூர் கோபாலகிருஷ்ணன் அவர்களுடைய மகன். அவர் ஒன்றும் ஏழ்மையில் பிறக்கவில்லை. அதன் பின்னாளில் அவர் தந்தையின் மறைவிற்கு பின்னர் மிகவும் கொடிய ஏழ்மையில் விழுந்தார் என்பதுதான் உண்மை. அதன் பிறகு தன் தாயாருடன் கும்பகோணத்திற்கு இடம்பெயர்ந்து அங்கு படிக்க வசதி இல்லாமல் நாடக கொட்டகைகளில் சேர்ந்து நடிக்க ஆரம்பித்தார். சிறுவயது முதற்கொண்டே திரைப்படங்களில் நடிக்க துவங்கிய பிறகு பல்வேறு சிரமங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் இடையில்தான் அவர் மக்கள் நாயகனாக உருவெடுத்தார். அதற்கு யார் யாரெல்லாம் உதவினார்களோ அவர்களுக்கு பல விதங்களிலும் பல்வேறு வகையிலும் உதவிகளை செய்து அவர்கள் எல்லோரையும் எந்த விதமான குறையுமின்றி பார்த்து கொண்டார் என்பதுதான் வரலாறு. துவக்கத்தில் தேசிய காங்கிரஸில் இருந்தாலும் அறிஞர் அண்ணா, தந்தை பெரியாரின் கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டு அவர் திமுகவில் இணைந்த பிறகு அந்த கட்சியின் வெற்றிக்கு ஒவ்வொரு தேர்தலிலும் கடின உழைப்பினை வெளிப்படுத்தினார் என்றுதான் கூற வேண்டும். தன்னுடைய திரைப்படங்களில் அந்த கட்சிக்கான வெற்றிக்கான எல்லா விதமான பிரச்சாரங்களையும் முன்னெடுத்தார். ஏன், நடிகர் எம்.ஆர். ராதா அவர்களால் சுடப்பட்டு மருத்துவமனையில் இருக்கும் பொழுது கூட திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆர் அவர்களின் சுடப்பட்ட புகைப்படத்தை வைத்துத்தான் ஓட்டு கேட்டு ஆட்சியில் அமர்ந்தார்கள் என்பது வரலாறு. கணக்கு கேட்டார் என்கின்ற ஒரே காரணத்திற்காக திமுகவிலிருந்து விலக்கப்பட்டார். ஒருவேளை இவர் ஆட்சியில் அமர்ந்து அவர் இறக்கும் வரை அவர்தான் முதலமைச்சராக இருப்பார் என்பது முன்னமே அவர்களுக்கு தெரிந்திருந்தால் கட்சியை விட்டு விலக்கி இருக்க மாட்டார்கள். இரண்டாம் கட்ட தலைவராகவே அவர் வைத்திருந்திருப்பார்கள். 1977இல் அண்ணா திமுக ஆட்சியில் அமர்ந்த பிறகு 1987இல் எம்ஜிஆர் அவர்கள் இறக்கும் வரை அவர்தான் முதலமைச்சர். என்ன செஞ்சுட்டாரு? இந்த ஒரு கேள்வி எல்லாருமே கேட்கிறாங்க. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம், உலகத்தமிழ் மாநாடு, மகளிருக்கான எண்ணற்ற திட்டங்கள், அனைத்து பள்ளிகளும் சத்துணவு என அடுக்கிக் கொண்டே போகலாம். மிக முக்கியமாக சொல்வதென்றால் இன்று விஓவாக இருக்கின்ற பல பேருக்கு தெரிந்திருக்காது, இது பரம்பரையாக கர்ணம் மணியம் என்று ஒரே ஒரு சாராரிடம் மட்டுமே இருந்த ஒரு பதவி என்று. அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு அனைவருக்கும் அந்த பதவிகளை கொடுத்தவர் எம்ஜிஆர்.
அடித்தட்டு மக்களுக்கும் எல்லாம் சென்று சேர வேண்டும் என்று விரும்பியவர் எம்ஜிஆர். இன்று அவரை குறை சொல்கின்ற ஒவ்வொரு மனிதர்களும் எந்தாவது ஒரு சொத்தை அவர் முதலமைச்சராக ஆன பிறகு வாங்கினார் என்று கூற முடியுமா? முடியவே முடியாது. ஏனென்றால் அவர் மக்களின் நாயகன். ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு சொத்தையும் வாங்கவில்லை. அவர்தான் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர்.